Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு சுக்கிரன் வக்ரம் அடைஞ்சா என்ன பலன்களை தருவார், எந்த மாதிரியான பலன்களை தருவார்னு இன்னைக்கு பார்க்க போறோம். நம்மளுடைய சேனல்ல நேயர் ஒருவர் சுக்கிரன் வக்ரமான பலன்களை போடுங்க மேம் கேட்டிருந்தாங்க. 9 கிரகங்கள்ல குருவும் சுக்கிரனும் சுப கிரகங்கள். சுப கிரகங்கள் நம்ம ஜாதகத்துல நல்ல நிலைமையில இருந்தாதான் நமக்கு சுப பலன்கள், வாழ்க்கையில ஒரு சொகுசான வாழ்க்கை அமைப்பு நமக்கு கிடைக்கும். குருவால பணம், குழந்தைகள் இவைகளெல்லாம் நமக்கு தாராளமா கிடைக்கும். சுக்கிரன் என்றாலே மகிழ்ச்சி, லக்ஸரியான லைஃப், வீடு, வாகனம், ஆடம்பர பொருட்களுக்காக செலவு பண்றது, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறது, இதுதான். சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல ஆட்சி உச்சமா இருந்து அவர்களுடைய லக்னமும் லக்னாதிபதியும் சுப கிரகங்களால சூழப்பட்டிருந்தா அந்த ஜாதகர் அரண்மனை போல வீட்டுல வாழுவார். அவருடைய கார் கூட ரோல்ஸ் ராய்ஸ், லம்பார்கினி, ஃபெராரி இந்த மாதிரி கார் தான் அவர் யூஸ் பண்ணுவாரு. சுக்கிரனுடைய இயல்பே சொகுசான வாழ்க்கையை, சொகுசான வாகனத்தை, சொகுசான வீட்டை கொடுக்கறது தான். இல்லற வாழ்க்கையும் சுக்கிரனுடைய காரகத்துவம். நார்மலா இருக்கிறவங்களோட ஜாதகத்திலையும் சுக்கிரன் ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருக்கும். எல்லாமே லக்னம் லக்னாதிபதியோட சுபத்தன்மையை பொறுத்து தான் நமக்கு எந்த அளவுக்கு சொகுசான வாழ்க்கை, சொகுசான அமைப்பு கிடைக்குங்கிறது லக்னம் லக்னாதிபதி தான் தீர்மானிக்கும். இப்ப நார்மலா இருக்கிறவங்களோட ஜாதகத்திலையும் சுக்கிரன் ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல வசதியான வீடு, நல்ல வசதியான வாழ்க்கை, ஒரு சுகமான வாழ்க்கையும் கிடைக்கும். இந்த மாதிரி வாழ்க்கையோட சுகபோகங்களை கொடுக்கும் சுக்கிரன் வக்ரமாகிறது நல்லது இல்லை. சுக்கிரன் வக்ரமாகிறது மட்டும் இல்ல, சுக்கிரன் அஸ்தமனம் ஆகவும் கூடாது, பாவ கிரகங்களோட சேர்ந்தும் இருக்கக்கூடாது, பாவ கிரகங்களோட பார்வையிலும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா பாவ கிரகங்களோட சேர்ந்தோ அஸ்தமனம், வக்ரம் இந்த மாதிரி ஜாதகத்துல இருக்கும்போது சுக்கிரனுடைய இப்ப மேற்சொன்ன வீடு, வாகனம், சொகுசான வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை இதுல எல்லாத்துலயும் ஏதோ ஒரு குறை இருக்கும். சுக்கிரன் வக்ரம்னா என்ன? வக்ரம்னா முதல்ல என்ன? வக்ரம்ங்கிறது பின்னோக்கி நகர்றது. அதாவது கிரகங்கள் எப்பொழுதும் பின்னோக்கி நகர்றதுல முன்னோக்கி தான் நகருது. இப்போ நம்மளுடைய பூமி சூரியனை சுற்றி வரும் பொழுது நம்மளுடைய பார்வை கோணத்தின் அடிப்படையில சுக்கிரன் பின்னோக்கி போவது போல தெரியும். நீள்வட்ட பாதையில கிரகங்கள் எல்லாமே சுற்றி வருது. அந்த மாதிரி சுற்றி வரும் பொழுது ஒரு சில இடத்துல பூமியோட பார்வை கோணத்துல சுக்கிரன் பின்னோக்கி நகர்வது போல காணப்படும். இதைத்தான் சுக்கிரன் வக்ரம்னு சொல்றோம். நம்மளுடைய பிறந்த ஜாதகத்துல சுக்கிரன் வக்ரமாக இருக்கும் பொழுது சுக்கிரனுடைய காரகத்துவமான வீடு, வாகனம், இல்லற வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை இதுல எல்லாம் ஒரு குறைய தருவாரு. ஆட்சி உச்சமா இருக்கிற சுக்கிரன் வக்ரமானாலும் ஓரளவு நல்ல வசதியான வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, நல்ல வீடு, வாகனம் இவற்றையெல்லாம் தருவாரு. ஆனா சுக்கிரன் பகை வீட்டுல இருக்கும் பொழுது வக்ரமாகிறது அவ்வளவு நல்லது இல்லை.
பகை வீட்டுல சுக்கிரன் இருக்கும் பொழுது ஏற்கனவே அவர் வலிமை குறைஞ்சுதான் காணப்படுவார். அதுலயும் வக்ரமாகும் பொழுது அவருடைய காரகத்துவம் மிகவும் குறைந்துதான் கிடைக்கும். அதனால வக்ர சுக்கிரனின் அமைப்பை பொத்தாம் பொதுவாக இப்படித்தானே சொல்லிட முடியாது. லக்னத்துக்கு ஏற்றாற் போலவும் எந்த இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார், ஆட்சியா, உச்சமா, பகையா, நீச்சமா, இந்த மாதிரி அமைப்பிலும் வக்ரமான சுக்கிரன் யாருடன் சேர்ந்திருக்கிறார், குரு வளர்பிறை சந்திரன் இந்த மாதிரி சுப கிரகங்களால மீண்டும் சுக்கிரன் ஒளி பெறுகிறாரா, குரு வளர்பிறை சந்திரன் இவர்களோட சேர்ந்து இருக்கிறாரா, இவைகளையெல்லாம் பொறுத்துதான் வக்ர சுக்கிரனின் பலன்களை சொல்ல முடியும். இப்ப சுக்கிரன் வக்ரமானாலும் அவர் குருவோட பார்வையில் இருந்தாலும் வளர்பிறை சந்திரனோட பௌர்ணமி சந்திரனோட பார்வையில் இருந்தாலும் சுக்கிரன் வக்ரமான நிலைமை மாறிடும். ஏன்னா சுக்கிரனுக்கு மீண்டும் ஒளி கிடைச்சிருது. இதுவரை நீங்க ஸ்ரீ அஸ்ட்ரோவிசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.